So first top பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வயலட் கலர். வயலட் கலர்ல ஃபுல்லாகவே வீவிங்ல கொடுத்துருக்காங்க. லைனிங் ஆடா வித் லைனிங்கோட.
ஆமாம்.
சி உள்ள வந்து ஃபுல்லாக லைனிங், காட்டன் லைனிங் கொடுத்துருக்காங்க. பக்காவாக ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது ஃபுல்லாகவே வீவிங்கு சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் அண்ட் குவாலிட்டி வந்து எப்போவுமே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு அழகான க்ளோஸ்டு நெக், கஸ்டமைஸ் பண்ண டாப் மாதிரி இருக்கு. Three fourth sleeve, straight cut, side open with லைனிங்கோட. Six fifty rupees.
T N free shipping.
Tamil Nadu free shipping. L, X L, double X L are the sizes available.
Double X.
Three fourth sleeve கீழே வந்து கஃப் டைப் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் கோல்டு ஜரி வீவிங்கும் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? ஒரு மாதிரி அந்த லைன்ஸ் வந்து த்ரெட் லைன்ஸும் இருக்குது, ரோஸ் கோல்டு ஜரி வீவிங்கும் கொடுத்துருக்காங்க. கஃப் டைப்பு, நல்ல ஒரு பியோர் காட்டன்ல. Price six hundred and thirty rupees.
Thirty
V neck சூப்பராக இருக்கு. M, L, X L, double X L are the sizes available. Straight cut, side open with lining and ஓவர்லாக்கோட. அதுலேயே இது எல்லாமே colours. Six sixty rupees, six thirty rupees.
thirty
இங்கே பாருங்க, இதுவுமே அதே we neck தான். அந்த அந்த நெக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த லைன்ஸ் வந்து பேர் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப அழகா இருக்கு இந்த neck. Only for six thirty rupees. Three fourth sleeve, straight cut, side open, only for six thirty, free shipping Tamil Nadu. M, L, X L, double X L are the sizes available.
M
So அடுத்தது வந்து கோட்டா காட்டன். இங்க பாருங்க, தெரியுதா? இதுல தெரியுதா? இவ்வளவு தூரம் லைனிங் வந்திருக்கு. கோட்டா காட்டன், விஸ்கோஸ் கோட்டான்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. அந்த கோட்டாவுடைய அந்த வீவிங் ரொம்ப நல்லா இருக்கு நெட்டட்ல. அண்ட் உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா பக்காவா ஓவர்லாக் பண்ணி சாட்டின் ஃபேப்ரிக்ல லைனிங் கொடுத்துருக்காங்க.
six six fifty
Six fifty rupees மட்டுமே. இது சூப்பரா இருக்கு. யோக்ல மட்டும் உங்களுக்கு பேர்ல்ஸ், அந்த நல்ல ஒரு பேபி பிங்க் கலர்ல வந்து பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஆன்டிக் கோல்டன்ல வந்து சுகர் பீட்ஸ் பண்ணியிருக்காங்க நெக்கு கிட்டையும் யோக் போர்ஷனும். இது எல்லாமே pearls, single single pearls. And இது வந்து உங்களுக்கு விஸ்கோஸ் கோட்டா ஃபேப்ரிக், உள்ள பக்காவான லைனிங் வந்து உங்களுக்கு satin fabric lining, red colour. Three fourth sleeve, ஸ்லீவுக்கும் lining கொடுத்துருக்காங்க. Straight cut, side open. Lining பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தூரம் லைனிங் வந்துடும். Only for six fifty rupees.
six fifty
M, L, X L, double X L are the sizes available. So இதிலே கலர்ஸ் இப்போ நான் காமிக்க போறேன். Wow, beautiful blue colour, only for six fifty rupees. ஹாசமாக இருக்கு. டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிடுங்க. Very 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 beautiful. But இதனுடைய கலர் கொஞ்சம் கிளிட்டர் ஆகுது. அந்த கிளிட்டரிங் மட்டும் இருக்காது, பட் சேம் கலர் தான். வாட்ஸ்அப்ல புக்கிங் பண்ணும்போது ஒரிஜினல் பிக்சர் வாங்கிக்கோங்க. Six fifty rupees, free shipping Tamil Nadu. M, L, X L, double X L are the sizes available.
M L M L
Seven double ஏ கலர்லாம் அடுத்து வருது பாருங்க, ஒரு கலரு இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. Thank you Suresh Nithya sister. Suresh Nithya சிஸ்டருடைய message பின் பண்ணியிருக்கேன். தாமி கிரியேஷன் இங்க பாருங்க, நெக் ஃபுல்லாவே உங்களுக்கு ஆன்டிக் பீட்ஸ் அண்ட் உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் not பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஆலியா கட்ல நெக் அண்ட் யோக் கவர் பண்ணியிருக்காங்க. பிளாக்ல ஃபுல்லா ஃப்ளீட்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ், ஸ்லீவுக்கு லைனிங் வராது. நல்ல ஒரு flare type, full lining and overlock கூட சூப்பரா இருக்கு.
Seven double nine.
Seven double nine free shipping Tamil Nadu. Sizes
M L.
ரெண்டு சைஸ் மட்டும் தானா? எம் அண்ட் எல் சைஸ் மட்டும்தான். Seven double nine free shipping Tamil Nadu. ஆனா ரெண்டே சைஸ் தான் இருக்கான். சார் அடுத்தது பாருங்க, ப்ளூ கலர்ல ஜார்ஜெட். ஆக்சுவலி இது ராயல் ப்ளூ, உங்களுக்கு கொஞ்சம் லைட் ஷேடா தெரியுது, but it's a royal blue, நல்ல டார்க் ராயல் ப்ளூ, சூப்பரா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஏ லைன் டைப் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. யோக் வந்து உங்களுக்கு Ajrakh sugar beads, antique sugar beads, original mirror cover பண்ணியிருக்காங்க யோக் போர்ஷன்ல. Ajrakh print yoke, royal blue colour, M and X L size மட்டும். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ், ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு லைனிங் வராது. கீழே வந்து குட்டி குட்டி ஃப்ளீட்ஸ் கொடுத்துருக்காங்க, லேயர் ஃப்ளீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ லைன்ல flare.
Seven double nine.
Seven double nine free shipping Tamil Nadu. Beautiful maroon colour, மெரூன்ல செம்ம ஃப்ளையர். கீழே அந்த ரோலிங் வந்து நல்லா இருக்கு, அந்த உருட்டி அடிச்சிருக்காங்க. சாட்டின் லைனிங் கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட் ஃபேப்ரிக் தான் இதுவும். அந்த ஒரு கிளிட்டரிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டார்க் மெரூன்ல ஒரு கோல்டன் கலர் கிளிட்டரிங் மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. நெக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் நெக் கொடுத்துருக்காங்க, which is antique sugar beads and thread work cover பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு we neck portion மாதிரி இருக்கு. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு, ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு லைனிங் வராது. ப்ரைஸ்டா
M and X L seven double nine.
M and X L size மட்டும். Seven double nine free shipping Tamil Nadu.
L to double X L seven double nine.
L to double X L seven double nine, எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. L to double X L, M to double X L, L to double X L, L X L double X L.
L two ma'am.
Hey, wow, this this Alia cut is also beautiful. செம்ம floral full georgette. Yoke portion ஃபுல்லாவே உங்களுக்கு sugar beads and thread work cover பண்ணியிருக்காங்க. இங்க ஃபுல்லாவே pleats. Seven double nine free shipping Tamil Nadu. M and X L size.
M and X L seven double nine.
அதுல இது colours M and X L only for seven double nine free shipping Tamil Nadu. ஏ பியூட்டிஃபுல்லா இருக்கு ஆலியா கட். ஆலியா கட் சூப்பரா இருக்கு கவி. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ், நல்ல ஃப்ளையர், ஃபுல் லைனிங், சைடுல அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கு.
ம் நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குது.
வேற லெவல் இருக்கு ஆலியா கட், பியூட்டிஃபுல்லா இருக்கு.
இந்த ஆலியா கட்டு நல்லா இருக்கு.
Seven double நைனுக்கு செம்ம ஒர்த்து. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து nine fifty rupees, thousand fifty, thousand ஹண்ட்ரடுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு ஆன்லைன்லேயே. But only for seven double நைனுக்கு செம்ம ஒர்த்து. எடுத்தீங்கன்னா நல்ல லைஃப் வரும், கிராண்டாகவும் இருக்கு.
M L X L seven double nine.
M L X L seven double nine free shipping Tamil Nadu. இதுவுமே ஆலியா கட்டு, செல்ஃப் கலர்லேயே ஆலியா கட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஃப்ளீட்ஸ், நெக்கு கிட்ட மட்டும் உங்களுக்கு நெக்லஸ் நெக் பேட்ச் மாதிரி உங்களுக்கு sugar beads and Swarovski stone work பண்ணியிருக்காங்க. ஹார்ச்சிங் பிரிண்ட் டாப் ஃபுல்லாகவே. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ், ஆலியா கட்டில் சைடில் அட்ஜஸ்டபிள் ரோப்பு, நல்ல flare with lining and overlock கூட. Seven double nine free shipping Tamil Nadu. M L X L double X L are the sizes available. Blood red சூப்பராக இருக்கு.
M X L eight double nine.
So இது பாருங்க, ஏ லைன் டைப் பிளாக்ல full florals, high collar neck. ஃபுல்லாகவே அந்த நெக்கு கிட்ட மட்டும் உங்களுக்கு netted fabric and sugar bunch of sugar beads கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நெக்குக்கும் இங்கே அந்த பா ஷேப் நெக் போர்ஷனுக்கும் வந்து உங்களுக்கு பஞ்ச் ஆஃப் சுகர் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. Eight double nine, M L X L double X L are the sizes available, free shipping Tamil Nadu.
Eight double nine. M L
So full lining and overlock, A லைனில் ஃப்ளையருங்க, சூப்பராக இருக்கு, செம்ம கிளாஸியாக இருக்கு. ரெட் கலரு, இது செம்ம ரெட்டு, பிளட் ரெட்னா இதுதான் பிளட் ரெட், சூப்பராக இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்குக்கெலாம் நீங்கள் எந்த ஆர்னமெண்ட்ஸும் போடவே தேவையில்லை. இங்கே பாருங்க, அப்படியே நெக்லேயே வந்து உங்களுக்கு beads work, sugar beads work, netted neck to neck வந்து நெட்டட் கொடுத்துருக்காங்க. ஹை காலருக்கும் நெக் போர்ஷனுக்கும் centre portion and three fourth sleeve, ஸ்லீவுக்கு lining வராது. நல்ல ஒரு பிளட் ரெட்டு பக்காவாக இருக்கு. A line type, full flare, lining ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. Eight double nine free shipping Tamil Nadu. M L X L double X L are the sizes available. High collar neck, neck வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ you portion நெக்கும் அந்த காலர் நெக்குக்கு சென்டரில் நெட்டட் கவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே சுகர் பீட்ஸ் சூப்பராக இருக்கு.
eight double nine.
Eight double nine, three fourth sleeve, A லைனில் ஃப்ளையரு, ஃபுல் லைனிங் கொடுத்துருக்காங்க வித் பக்கா ஓவர்லாக்கோட. M L X L double X L are the sizes available. Eight double nine free shipping Tamil Nadu. இதெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு ரிசப்ஷனுக்கே போட்டு போகலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் செம்ம. இது பாருங்க, இது வந்து ஒரு மாதிரி மேங்கோ மஸ்டர்ட் எல்லோ, பட் லைவ்ல கொஞ்சம் லைட் ஷேடாக காமிக்குது. நெக் கிட்ட வந்து உங்களுக்கு நெட்டட் ஃபேப்ரிக் ஃபுல்லாகவே பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஹை காலரு, அந்த காலருக்கும் நெக்குக்கும் நடுவில் உங்களுக்கு இது நெட்டட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அந்த நெட்டட். அண்ட் ஏ லைனில் flyer, full lining with ஓவர்லாக்கோட.
Eight double nine.
Eight double nine free shipping Tamil Nadu. M L X L double X L are sizes available. இது பாருங்க, நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர். நேவி ப்ளூல நெக் வந்து high collar neck, netted fabric கொடுத்துருக்காங்க. Three fourth sleeve, straight cut flare, full lining and ஓவர்லாக்கோட only for eight double nine free shipping Tamil Nadu.
Eight double nine.
M L X L double X L. அதுலேயே ரெட், நல்ல ஒரு blood red colour. Eight double nine free shipping Tamil Nadu. M L X L double X L. Thank you so much. Next லைவ்ல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். And then it's bye from me, Kalpana. Bye bye.